Hi friends, வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இர்வாலே Samyuthaakshshar பார்க்க போகிறோம். இது என்னென்னா, இப்போ நம்ம ஆல்ஃபபெட்ஸ் கற்றுக்கிட்டு இருக்கீங்க ஹிந்தியில், ஹிந்தியில் பேசிக் ரைட்டிங் கற்றுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதில் ரீடிங், ரைட்டிங், அதில் ஆல்ஃபபெட்ஸ்லாம் முடிஞ்சிருக்கு, பாரக்கடிலாம் முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் ஸ்பெல்லிங் கூட்டி எப்படி படிக்கிறது, two letter words, three letter words, so இது மாதிரிலாம் எப்படி படிக்கிறதுன்றது தான் நம்ம இந்த மாதிரி வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதெல்லாம் பார்த்துட்டு இதை வந்து பாருங்கள், அப்போ தான் புரியும். சரி வாங்க நம்ம வீடியோ உள்ள போகலாம். அது முன்னாடி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் அதையும் போயிட்டு செக் பண்ணலாம். சப்போஸ் ஆல்ஃபபெட்ஸ்லாம் தெரியல எங்கே இருக்குன்னு, ப்ளேலிஸ்ட் நிறைய இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸையும் போய் செக் பண்ணிட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோவில் இருப்பலாம்.
இர்வாலே Samyuthaakshshar அப்படின்னா இர்ரை வச்சு வரக்கூடிய சம்யுக்தாட்சர்னா கூட்டு எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு லெட்டரையும் நம்ம எப்படி படிக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது two letters, three letter, four letter, five letters அந்த மாதிரி வரும். நம்ம ஒன்று ஒன்றா எழுத்துக்கூட்டி படிக்கிறது எப்படி, பேசிக் லெவலில் இருப்பீங்க ஒரு சில பேர். ஸோ எழுத்துக்கூட்டி படிக்கிறது எப்படின்றத பார்க்க போகிறோம். எழுத்துக்கூட்டி படிக்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் கையை வச்சு மறைச்சிக்கணும். இங்கே பாருங்கள், இப்போது இது ஃபஸ்ட் லெட்டர் என்னதுங்க, ம. பக்கத்தில் ஒரு கோடு மான்னு படிக்கணும். அதுக்கப்புறம் இந்த இர்வாலே சப்தம் இந்த மாதிரி சி போட்டிருந்தா இது இருன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ இது மா, இது இரு, இது க. ஸோ இகுன்னு படிக்கலாம். ஸோ அப்போ மார்க் அப்படின்னு படிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, இதை மார்க்குன்னு படிச்சிங்க இல்லையா, அர்த்தம் இப்போ புரிஞ்சுக்க வேண்டாம், ஜஸ்ட் நீங்கள் படிச்சு பாருங்க. இது ஃபர்ஸ்ட் லெட்டர் மறைச்சிக்கோங்க இந்த மாதிரி. ஃபர்ஸ்ட் ச, அதுக்கப்புறம் இரு, இது சா, சர்ச்சா அப்படின்னு படிக்கணும். ச இர் சா, சர்ச்சான்னு படிக்கணும். அடுத்து தேர்டு பாருங்க, கையை வச்சு மறைச்சிக்கணும். ஸோ இது மூ, இது இரு, இது சா, மூர்ச்சா அப்படின்னு படிக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நீ, இது நீ, இது இரு, இது ஜ, இது இர், நிர்ஜர், நிர்ஜர் அப்படின்னு படிக்கணும். இது வ, இது இர்ன, ஸோ வர்ண அப்படின்னு படிக்கணும். இது ப, இது இரு, இது தா, பர்தா. சரிங்களா? இங்க பாருங்க, இது இருதா, ஸோ பர்தா அப்படின்னு படிக்கணும். அடுத்து இங்க பாருங்க, இது நீ, இது இருத, இது ந, அது இன்னொன்று படிக்கலாம். ஸோ நிர்தன். இங்க பாருங்க, அதுக்கப்புறம் நானே படிக்கிறேன், ஜஸ்ட் லிசன் பண்ணுங்க. இது ஆ, இது இரு, இது ய, ஆர்ய. இது நீ, இது இரு, இது வே, இது இது, நிர்வேத், நிர்வேத். நெக்ஸ்ட் பா, ரா, ம, இர், இஷ், பராமர்ஷ். ஸோ இது எப்படி படிக்கணும்? பா ரா ம இர் இஷ், பராமர்ஷ் அப்படின்னு படிக்கணும். வ இர் க, வர்க்க, இல்லைன்னா வர்க். இதை வ இர் இக், வர்க் அப்படின்னு படிக்கணும். ஸோ கடைசியானது ப இர் வ, ஸோ ப இர் யு, பரு அப்படின்னு படிக்கணும். ஃபஸ்ட்லேருந்து ரீட் பண்ணுற பாருங்க, ஸ்பீடாக ரீட் பண்ணுறேன். மார்க், சர்ச்சா, மூர்ச்சா, निर्झर, वर्ण, पर्दा, निर्धन, ஆர்ய, நிர்வேத், பராமர்ஷ், வர்க், பர்வ் அப்படின்னு படிக்கணும். இப்போ எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நம்ம இன்னைக்கு இர்வாலே சம்யுத்தாக்ஷர் பார்த்தோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை பார்க்காதவங்க அதெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஆல்ஃபாபெட்ஸு அப்புறம் ஒரு சில பரிச்சய சம்மந்தமான மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம நம்மளுடைய வீடியோவை இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.